Palayamkottai யில் marathon போட்டி நடைபெற்றது. புதிய தலைமுறை மற்றும் the Federal Francis Xavier engineering கல்லூரி இணைந்து நடத்திய நெல்லை marathon இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு palayamkottai அண்ணா ஸ்டேடியத்தில் வைத்து நடைபெற்றது. ஆண்களுக்கு பத்து கிலோமீட்டர், பெண்களுக்கு ஐந்து கிலோமீட்டர் தூரம் என இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆண்கள் பிரிவுக்கான marathon போட்டியை ஸ்காட் கல்வி குழுமத்தின் பொது மேலாளர் கிருஷ்ணகுமார், லிட்டில் ஃப்ளவர் பப்ளிக் பள்ளி தாளாளர் செல்வகுமார் ஆகியோர் துவக்கி வைத்தார்கள். பெண்கள் பிரிவுக்கான marathon போட்டியை NIMS multi speciality hospital doctor Brinda மற்றும் பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி நிர்வாக அதிகாரி ஜான் கென்னடி ஆகியோர் துவக்கி வைத்தனர். இப்போட்டியில் ஆண்கள் பெண்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டார்கள். போட்டியில் பங்கேற்றவர்களுக்கு வழிநெடுகிலும் குடிநீர், பிஸ்கட் பாக்கெட் வழங்கப்பட்டன. மேலும் முதலுதவி செய்வதற்கு தனியாக டாக்டர்கள் குழுவினரும் இருந்தனர். ஆண்கள் பிரிவில் பத்து கிலோமீட்டர் marathon போட்டியில் நெல்லையைச் சேர்ந்த பசுபதி முதலிடம் பிடித்தார். அஜித்குமார் இரண்டாம் இடமும் யஷ்வந்த் ராஜ் மூன்றாம் இடமும் பிடித்தனர். பெண்கள் பிரிவில் நெல்லையைச் சேர்ந்த சௌமியா முதலிடம் பிடித்தார். நாகர்கோவிலைச் சேர்ந்த சோஃபியா இரண்டாம் இடமும் நெல்லையைச் சேர்ந்த முகில்வதனி மூன்றாம் இடமும் பிடித்தனர். தொடர்ந்து பரிசளிப்பு விழா நடைபெற்றது. பரிசளிப்பு விழாவில் ஆண்கள் பிரிவு மற்றும் பெண்கள் பிரிவில் முதல் மூன்று இடங்களை பிடித்த வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசு தொகை மற்றும் கோப்பை பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டன. போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக Dinamalar Dinesh, R M R industries நிறுவனர் சின்னவேல்ராஜ், லீப்சோல் சோலார் நிர்வாக இயக்குனர் முருகன், ஸ்பெக்ட்ரா நீட் அகாடமி தலைவர் சொக்கலிங்கம், பாளை ரோட்டரி கிளப் தலைவர் சாமுவேல், புதிய தலைமுறை சீனியர் மேலாளர் ராஜா உட்பட பலர் கலந்து கொண்டார்கள்.
இனிதே நிறைவுற்று அதற்கான பரிசளிப்பு விழா ஆரம்பிக்க இருக்கிறது. எனவே பரிசளிப்பு விழாவில் பங்கேற்க அனைத்து பங்கேற்பாளர்களையும் அன்போடு அழைக்கிறோம்.
Come onto the stage.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த மாபெரும் நிகழ்வு தற்பொழுது நிறைவுற்று அதற்கான பரிசளிப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பரிசளிப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத tamil என்று சங்கே முழங்கு அன்னை தமிழை வணங்கி.
இந்த நெல்லை marathon ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய பரிசு விழாவிற்கு வருகை தந்து விழா மேடையை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற, எங்களுக்கு என்ன ஒரு நிகழ்வு நடந்தாலும், நெல்லையில் எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஸ்காட் கல்வி குழுமத்தினுடைய தலைவர் கல்வி தந்தை ஐயா கில்டஸ் பாபு அவர்களுக்கு இந்த தருணத்தில் நான் முதலில் நன்றியை தெரி தெரிவித்துக் கொண்டு என்னுடைய வரவேற்பை துவங்குகிறேன். தினமலர் நாளினுடைய மேனேஜிங் டைரக்டர் மரியாதைக்குரிய தினேஷ் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். மற்றும் இந்த நிகழ்வுக்கு எல்லா வகையிலும் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கிய நிம்ஸ் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஆஸ்பத்திரியுடைய டாக்டர் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன்.
நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிக்கிறார் பேரன்பிற்குரிய டி ராஜா ஐயா அவர்கள். சிறப்பிக்கிறார் புதிய தலைமுறை தொலைக்காட்சியினுடைய சீனியர் மேனேஜர் திரு டி ராஜா அவர்கள். திரு செல்வகுமார் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
அனைவர்களுக்கும் எங்களுடைய பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் காலேஜ் சார்பாக முதற்கண் வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ரன் ஃபார் ஹெல்த் என்ற தலைப்பில் இந்த marathon போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பரிசை பெறக்கூடியவர் பதிமூணு எழுபத்தி ஒன்னு மாயகிருஷ்ணன் அவர்கள். மாயகிருஷ்ணன் அவர்கள் பரிசை வழங்கி சிறப்பிக்கிறார். லிங்க்சோல் சோலார் பிரைவேட் லிமிடெட் மேனேஜிங் டைரக்டர் பி முருகன் அவர்கள். முருகன் அவர்கள் வென்று பேரா ஒலிம்பிக்கில் ஸ்விம்மிங்கில் முதலிடம் பெற்றிருக்கிறார். அவர்கள் பரிசை பெறுகிறார். பரிசினை வழங்கி சிறப்பிக்கிறார் ஆர் எம் ஆர் இண்டஸ்ட்ரீஸுடைய நிறுவனர். சிறுமியர்களுக்கான சிறப்பு பரிசில் பரிசை பெறுகிறார் பாலவேணி. வில்லை எண் பதினொன்று இருபது. பரிசினை வழங்கி சிறப்பிக்கிறார் ஆர் எம் ஆர் இண்டஸ்ட்ரீஸுடைய நிறுவனர் யஷ்வந்த் ராஜா. யஷ்வந்த் ராஜ் அவர்கள் வில்லை எண் பதினேழு பதினேழு பரிசினை வழங்கி சிறப்பிக்கிறார். லிட்டில் ஃபிளவர் பப்ளிக் ஸ்கூலுடைய கரஸ்பாண்டன்ட் உயர் திரு செல்வகுமார் அவர்கள். நாம் அவர்களுக்கு கொடுக்கிற உற்சாகம் கைதட்டல் தான். கைகளை தட்டலாமா? ஆண்களுக்கான பத்து கிலோமீட்டர் ஓட்டத்தில் இரண்டாம் பரிசை பெறுகிறார் அஜித் குமார். பரிசினை வழங்கி சிறப்பிக்கிறார் நிம்ஸ் மருத்துவமனையுடைய மருத்துவர் டாக்டர் பிருந்தா அவர்கள். நாலு மூணு ரெண்டு ஒன்னு நினைவு முதல் பரிசை வழங்கி சிறப்பிக்கிறார் பிரான்சிஸ் சேவியர் பொறியியல் பொறியியல் கல்லூரியுடைய முதல்வர் முனைவர் வி வேல்ராஜ் அவர்கள். பிரான்சிஸ் பொறியியல் கல்லூரியுடைய முதல்வர் வி வேல்முருகன் அவர்கள் முதல் பரிசை பெறுகிற பசுபதி அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிக்கிறார்.
முதுகதனை அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்க கிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் ஏஓவும் ஜாய் ஜாய் மேடம் இணைந்து நினைவு பரிசினை வழங்குகிறார். சேர்த்து சான்றுகளையும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ஐந்து கிலோமீட்டர் ஓட்டத்தில் முதல் பரிசை பெறுகிற சௌமியா அவர்களுக்கு பொறியியல் கல்லூரியினுடைய சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.